நிச்சயமாக இந்த பதிவை அனைவரும் நீங்கள் முழுமையாக பார்க்க வேண்டும். முக்கியமான பதிவு. அதாவது நெகட்டிவ் உங்களை விட்டு வெளியே போகணும். உங்களை விட்டு நெகட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் தாட்ஸ் வெளியே போகணும். கந்திருஷ்டி உங்களை விட்டு விலக வேண்டும். ஆரோக்கியமாக இருக்கணும், அற்புதமாக பிஸ்னஸ் பண்ணணும், சூப்பராக குடும்ப வாழ்க்கை வாழணும். இதுதான் எல்லாருடைய கனவும். அதனால் நிச்சயமாக பௌர்ணமி அன்று காஞ்சிபுரம் காமாட்சி கோயிலிலே நடக்கக்கூடிய நவாவரண பூஜை. பல கோடி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, டேர்ன் ஓவர் பண்ணுறவங்க இன்றைக்கும் எவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த அம்மனுடைய அனுகிரகத்தை பெற்று விட்டால் மற்றது எதுவுமே வேணாம். ஏன்னா சுக்கரன்னா துட்டு, சுக்கரன்னா கலை, சுக்கரன்னா சுகமான வாழ்க்கை, அனைத்தையும் அள்ளி கொடுப்பவள் தான் அந்த காமாட்சி. பௌர்ணமி என்று தரிசிப்பதில் மிகப்பெரிய சிறப்பு. சூரியன் அஸ்தமனமான பிறகு சூரியனும் சந்திரனும் 180 டிகிரியில் பார்த்துக்கக்கூடிய அந்த நேரத்திலே அந்த அம்பாளுக்கு வலிமை மிகப்பெரிய அபரீத சக்தி வெளிப்படும். கடைக்கண் அளவு பார்வை உங்கள் மேலே பட்டால் போதும், மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இந்த நவவர்ண பூஜையில் தெளிக்கக்கூடிய அந்த தீர்த்தம் உங்கள் உடலில் பட்டுதுன்னா எப்படியாப்பட்ட சர்வ வியாதிகள் இருந்தாலும் சரி, உங்கள் உடலில் இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ் எதுவாக இருந்தாலும் உங்களை விட்டு வெளியே போயிடும். ஸோ நீங்கள் ஒவ்வொருவரும் நிச்சயமாக பௌர்ணமி அன்று எப்படின்னா கஷ்டப்பட்டு கியூவில் நின்னாச்சு சாமியை பார்த்துடணும். அந்த அம்மன் பெரிய விசேஷம். சொந்த பிஸ்னஸ் செய்கிறவங்க, சொந்த பிஸ்னஸ் செய்ய போகிறவங்க, சொந்த பிஸ்னஸ் செய்யக்கூடிய கனவுல இருப்பவர்கள், சொந்த பிஸ்னஸில் லாஸ் ஆனவங்க, சொந்த பிஸ்னஸை நல்லா டெவலப் பண்ண நினைக்கிறவங்க அனைவருமே பௌர்ணமி அன்று நவவர்ண பூஜையில் கலந்து கொண்டு அம்மனின் தீர்த்தத்தை மூஞ்சியில் தெளித்த உடனே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. உங்களை மாதம் மாதம் ஒரு நாள்னா வருஷத்தில் 12 நாள் செலவு செய்வதில் மிகப்பெரிய தவறில்லை. உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போயிடும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. அனைவரும் நலமா? நாம் பதிவை தொடர்ந்து பார்த்து கொண்டு வர அனைவருக்குமே நிச்சயமாக ஒரு நாள் வெற்றி கனி, வெற்றி வாகியை சூடியே தீருவீர்கள். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இன்று நாம் பார்க்கக்கூடியது அருமையான ஒரு பதிவு. நிச்சயமாக இந்த பதிவை அனைவரும் நீங்கள் முழுமையாக பார்க்க வேண்டும். முக்கியமான பதிவு.
அதாவது நெகட்டிவ் உங்களை விட்டு வெளியே போகணும். உங்களை விட்டு நெகட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் தாட்ஸ் வெளியே போகணும். கந்திருஷ்டி உங்களை விட்டு விலக வேண்டும். ஆரோக்கியமாக இருக்கணும், அற்புதமாக பிஸ்னஸ் பண்ணணும், சூப்பராக குடும்ப வாழ்க்கை வாழணும். இதுதான் எல்லாருடைய கனவும். அதனால் நிச்சயமாக பௌர்ணமி அன்று காஞ்சிபுரம் காமாட்சி கோயிலிலே நடக்கக்கூடிய நவாவரண பூஜை, இதை நீங்கள் கலந்து கொண்டாலும் சரி, சில பேருக்கு டிக்கெட் கிடைக்கல, கலந்துக்க முடியாத, நவவர்ண பூஜையில் கலந்துக்க முடியாமல் போனாலும் சரி, பௌர்ணமி இரவு அந்த அம்பாளை எப்படின்னா தரிசனம் மட்டும் பார்த்துருங்க. சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய அந்த 180 டிகிரியில் சந்திக்கக்கூடிய அந்த தினத்திலே அந்த அம்பாளை தரிசிக்கும் ஒவ்வொருத்தருக்கும் நிச்சயமாக எவ்வளோ பெரிய கண் திருஷ்டிகள் இருந்தாலும், படிப்பு சார்ந்த விஷயத்தில் தடை தடங்கள் தாமதம் இருந்தாலும் அடித்து தும்சம் பண்ணி ஓடிடும். சொந்த பிஸ்னஸ் செய்கிற ஒவ்வொருத்தரும் நிச்சயமாக கலந்துக்கணும். வேலைக்கு போகிறவங்க கலந்துக்கூடாதான்னு கேட்காதீங்க. கந்திருஷ்டி உள்ளவர்கள், உடல் சோர்வு, உடல் வியாதி, கந்திருஷ்டின் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் எவ்வளோ பேர் இருந்தாலும் இந்த நவவர்ண பூஜையின் சிறப்பு என்னன்னா, அந்த தீர்த்தம் தெளிப்பதில் மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கு. இந்த நவவர்ண பூஜையின் சிறப்பு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு மனுஷனுடைய லைஃபை மாற்றக்கூடிய ஒரு இடம் காஞ்சிபுரம் காமாட்சி. வெளிநாடு, வெளியூர், அதர் ஸ்டேட்லேருந்தெல்லாம் எவ்வளோ பேர் வராங்க. மிட் நைட்டில் 12 மணிக்கு அந்த பூஜை நடக்குது. சில பேரில் அந்த பூஜையில் கலந்துக்க முடியலனா கூட பரவாயில்ல, பௌர்ணமி அன்று இரவில் தரிசனம் செய்வது மிகப்பெரிய சால சிறந்த ஒரு விஷயம். அது ஒரு சிவன் கோவில், ஆனால் அங்கே வந்து அம்பாள் தான் மிகப்பெரிய ஒரு வலிமையான அம்மனாக இருக்காங்க. வயிறு சார்ந்த பிரச்சனைகள் யாருக்கு இருந்தாலும், குழந்தை நிற்பதிலே யாருக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் நிச்சயமாக உங்கள் வம்சமே மிகப்பெரிய அளவில் தழைத்தோங்கும் என்றால் அது நவவர்ண பூஜையின் சிறப்பில் அடங்கும். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அங்கள் தவறாமல் செல்லக்கூடிய மக்கள் ஏராளம், மாற்றம் அடைந்தவர்கள் ஏராளம். அந்த காமாட்சியின் அனுகிரகத்தால் பல கோடி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, டேர்ன் ஓவர் பண்ணுறவங்க இன்றைக்கும் எவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த அம்மனுடைய அனுகிரகத்தை பெற்று விட்டால் மற்றது எதுவுமே வேணாம். ஏன்னா சுக்கிரன்னா துட்டு, சுக்கிரன்னா கலை, சுக்கிரன்னா சுகமான வாழ்க்கை, அனைத்தையும் அள்ளி கொடுப்பவள் தான் அந்த காமாட்சி. பௌர்ணமி என்று தரிசிப்பதில் மிகப்பெரிய சிறப்பு. சூரியன் அஸ்தமனமான பிறகு சூரியனும் சந்திரனும் 180 டிகிரியில் பார்த்துக்கக்கூடிய அந்த நேரத்திலே அந்த அம்பாளுக்கு வலிமை மிகப்பெரிய அபரீத சக்தி வெளிப்படும். கடைக்கண் அளவு பார்வை உங்கள் மேலே பட்டால் போதும், மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும்.
சொந்த பிஸ்னஸ் செய்கிறீங்க, சொந்தமாக கடை வச்சுருக்கீங்க, சொந்தமாக வண்டி வச்சுருக்கீங்க, சொந்தமாக வந்து ஓன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை வேலைக்கு போகிறீங்க, போகிற இடத்துல உங்களுக்கு நிறைய பொறாமைகள், போட்டிகள், தடங்கல்கள், தடைகள், தாமதங்கள், நெகட்டிவான தாட்ஸு, நெகட்டிவான எண்ணங்கள், உடல் சோர்வு, காலைல எழுந்திருக்க முடியல, எதுவாக ஆனாலும் இருக்கட்டும், இந்த நவவர்ண பூஜையில் தெளிக்கக்கூடிய தீர்த்தம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். எவ்வளோ ஊரில், எவ்வளோ ஆந்திராவிலேருந்து எவ்வளோ பேர் வராங்க. நான் நம்ம ஊரில், நம்ம நாட்டில், நம்ம இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு தெரியாமல் போகுது. தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். போனால் மாறிடுமான்னு தயவு செஞ்சு யாரும் நினைக்காதீங்க. உங்களுடைய எண்ணமே உங்களுடைய செயலாக மாறும். மாறிவிடும் என்று நினைத்து போங்க, மாறிடும். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் செயல். ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து நினைத்து கொண்டே இருக்கிறீர்கள், அந்த விஷயம் ஒரு நாள் ப்ராக்டிக்கலாக நடந்துடும். இதுதான் உண்மை. இதுதான் வந்து நான் அடிக்கடிக்கு எல்லா வீடியோவிலும் சொல்கிறேன். ஸோ அதனால் அனைவரும் காஞ்சிபுரத்திலே இருக்கக்கூடிய காமாட்சியை பௌர்ணமி என்று தரிசித்து உங்களுடைய கந்திருஷ்டியாகட்டும், உடல் சோர்வாகட்டும், உங்களுடைய நெகட்டிவ் தாட்ஸ் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களை விட்டு விலகி போவதற்குண்டான அருமையான ஒரு இடம், அருமையான நேரம். மாதத்தில் ஒரு முறை நீங்கள் செலவு செய்வதில் தவறே இல்லை என்று நீங்களே நினைப்பீங்க. முடிஞ்ச நிறைய பேர் அங்கே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு நைட்டு மட்டும் எல்லார் மூஞ்சிலும் ஒரு வைப்ரேஷன் தெரியும் அந்த இடத்துல. அவ்வளோ சக்தி வாய்ந்த இடம். ஸோ அனைவரும் ஒரு நாள் நீங்கள் சென்று வழிபட வேண்டும். இப்போது இதில் ஒரு சந்தேகம் வந்துடும், சார் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, நான் போகலாமா? நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாருமே காமாட்சியை வழிபட வேண்டும். அது இல்லாமல் ஸ்பெஷலாக முக்கியமாக இவர்கள் வழிபட்டே ஆக வேண்டும் மஸ்ட்டுன்னு யார் வராங்கன்னா இந்த கந்திருஷ்டி சம்மந்தப்பட்டவர்கள். இந்த நவவர்ண பூஜையில் தெளிக்கக்கூடிய அந்த தீர்த்தம் உங்கள் உடலில் பட்டுதுன்னா எப்படியாப்பட்ட சர்வ வியாதிகள் இருந்தாலும் சரி, உங்கள் உடலில் இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ் எதுவாக இருந்தாலும் உங்களை விட்டு வெளியே போயிடும். ஸோ நீங்கள் ஒவ்வொருவரும் நிச்சயமாக பௌர்ணமி அன்று எப்படின்னா கஷ்டப்பட்டு கியூவில் நின்னாச்சு சாமியை பார்த்துடணும். அந்த அம்மன் பெரிய விசேஷம். சரி, சில பேரால் சில நேரங்களில் சில இடங்களில் கரெக்டாக போக முடியாது, பார்க்க முடியாது. சில பேர் பௌர்ணமி மிஸ் ஆயிடுச்சுன்னா வெள்ளிக்கிழமையில் கண்டிப்பாக விஸ்வரூபா காலையில் முதல் தரிசனம், விஸ்வரூப தரிசனம் முதல் தரிசனமும், இல்லைன்னா சூரியன் மறைந்த பிறகு அந்த அம்பாளை பார்ப்பது மிக சிறப்பு. வெள்ளிக்கிழமை பார்த்துட்டு வாங்க.
அது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பை தரும், பிஸ்னஸை பெருக்கும், இரட்டிப்பாக்கும் தன்மையுடைய இடம். பல மடங்கு உங்களுடைய பிஸ்னஸ் கோடிக்கணக்கில் டேர்ன் ஓவர் ஆகக்கூடிய இடம் காஞ்சிபுரம் காமாட்சியிலே மாதந்தோறும் பௌர்ணமி என்று நடக்கக்கூடிய நவாவரண பூஜையை நீங்கள் கூகுளில் எங்கன்னா சர்ச் பண்ணி பாருங்கள். டிக்கெட் கிடச்சதுன்னா நீங்கள் உண்மையிலே லக்கி மேன் தான். அதனால் அனைவரும் காமாட்சியின் அனுகிரகம் பெற வேண்டும். பிஸ்னஸ்மேன்கள் அனைவருமே நவாவரண பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். ஓன் பிஸ்னஸ் செய்கிறவங்க அனைவருமே காமாட்சி கிட்ட கலந்துக்க வேண்டும். சொந்த தொழில் தொடங்க வேண்டும் என்று நீண்ட நாளுக்காக நினைத்துட்டு இருக்கவங்க, சொந்த தொழில் செய்யலாமான்னு ஒரு கேள்விக்குறியில் இருக்கிறவங்க, சொந்த தொழில் செஞ்சு நஷ்டமாயிருச்சு மறுபடியும் சொந்த தொழில் செய்ய போகிறேன் எனக்கு பயமாக இருக்குன்றவங்க, இந்த மாதிரி சொந்த தொழில் ஓன் பிஸ்னஸ் அனைவருமே தயவு செய்து காமாட்சியை பிடிச்சிக்கிங்க. அங்கே ஒரு மிகப்பெரிய ரகசியமும் சூட்சமும் இருக்குது. அதை நிச்சயமாக கூடிய விரைவில் நாம் வாஸ்து ரீதியாக தங்களுக்கு விளக்கப்படுவோம். அதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நிறைய விஷயம் உங்களுக்கு புரியும். ஸோ இது ஆலய வழிபாடுன்றதுனால நான் அந்த வாஸ்து கான்செப்டை உள்ளே கொண்டு வரல. அதை சொந்த பிஸ்னஸுக்கு உண்டான ஒரு இடம் எதென்றால் காஞ்சிபுரம் காமாட்சி மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய ஒரு ஸ்தலம். நிச்சயமாக சொந்த பிஸ்னஸ் செய்கிறவங்க, சொந்த பிஸ்னஸ் செய்ய போகிறவங்க, சொந்த பிஸ்னஸ் செய்யக்கூடிய கனவுல இருப்பவர்கள், சொந்த பிஸ்னஸில் லாஸ் ஆனவங்க, சொந்த பிஸ்னஸை நல்லா டெவலப் பண்ண நினைக்கிறவங்க அனைவருமே பௌர்ணமி அன்று நவாவரண பூஜையில் கலந்து கொண்டு அம்மனின் தீர்த்தத்தை மூஞ்சியில் தெளித்த உடனே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. உங்களை மாதம் மாதம் ஒரு நாள்னா வருஷத்தில் 12 நாள் செலவு செய்வதில் மிகப்பெரிய தவறில்லை. உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போயிடும். வேறு இடத்துல வேலை செய்கிறீங்க, ஆனால் நீங்கள் சொந்தமாக ஒரு தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்களும் இந்த மாதிரி போய் கலந்துக்கலாம். நெகட்டிவ் எனர்ஜி இருக்குங்க, நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குங்க, அனைவருமே போய் கலந்துக்குங்க. அந்த அம்மனை பௌர்ணமி அன்று பார்க்க தவறிவிட்டால் வேறு வழி இல்லை, சூழ்நிலை அமையலைன்னா வெள்ளிக்கிழமையில் போய் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைவீர்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.